4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை, அந்த துறையை பற்றியும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் வந்து ஒரு கேள்வியை வந்து வச்சுருக்கிறோம். அது என்ன அப்படிங்கிறத வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இந்த கேள்வியை கேட்பதற்கு முன்னாடி நாம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுவோம். அண்மையில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குடமுழுக்கு நன்னீராட்டு நடைபெற்றது. அந்த குடமுழுக்கு நன்னீராட்டு தமிழில் தான், தமிழிலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தமிழில் பண்ணாமல் பொதுமக்களை, தமிழக மக்களை, தமிழர்களை அப்பட்டமாக ஏமாற்றி இருக்கிறார்கள். அது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தான் வழிபாடு பண்ணதை போன்ற ஒரு தோற்றப்பொழிவை உருவாக்குனாங்க, ஒரு தோற்ற பிம்பத்தை உருவாக்குனாங்க. எப்படின்னா, கீழே வந்து மங்கையர்கரசி, தேச மங்கையர்கரசி அம்மா வந்து அரோகரா அரோகரான்னு சொல்கிறாங்க. அது நமக்கு இங்கே வந்து பார்ப்பவர்களுக்கு கேட்கிறது. ஆனால் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ப்பனர், ஒரு வைதீக பிராமணர் ஒருத்தர் தான் வந்து சமக்கிரதத்தில் மந்திரத்தம்னு ஓதிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியுது. சரி, தமிழில் தான் பண்ணாமல் ஏமாற்றினாங்க. அந்த திருச்செந்தூர் அந்த முருகனுடைய கோயிலுக்கு இந்த சிறப்பு ஏற்பாட்டுக்கு 400 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ கோடி? 400 கோடி. 400 கோடி ரூபாயை செலவழித்ததில், ஒதுக்குனதில் 200 கோடி யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா HCL ஓனருடைய பணம். சிவநாடார் அப்படிங்கிறவர் வந்து 200 கோடி ரூபாயை வந்து டொனேட் பண்ணியிருக்கிறார் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்காக. இப்போ நம்ம தமிழில் பண்ணீங்கன்னு ஏமாத்துனீங்க, சரி ரைட்டு. அன்னை தமிழ் ஆச்சரன்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியாக, சரி ரைட்டு. தமிழர்களெல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அதுவும் நடக்கலை, ரைட்டு. இப்போ இந்த 400 கோடி ரூபாயை செலவு பண்ணீங்களே, அந்த கோயிலாவது உருப்படியாக இருக்குதான்னு பார்த்தா இப்போ ஒரு வீடியோ பாருங்கள், அதை பார்த்துட்டு நம்ம பேசுவோம்.
காலைல 6 மணி நேரம் வந்து நிக்கிறோம். மணி இப்ப அது 4 ஆக போகுது, 4 3 ஆக போகுது. அவ்வளவு நேரம் ஜனங்க வந்து மேல நிக்கிறாங்க. குழந்தைங்க பாத்ரூம் போக கஷ்டப்படுறாங்க, மயக்கம் போட்டு விடுறாங்க. ஒரு தண்ணி ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்ல. ஃபுட்டு எது ஒரு தரமானமும் இல்ல. கேட்டா வந்து இங்க இருந்து செக்யூரிட்டி கேட்டாக்கா வாய் மூடுகிறாரு. போராடும் அதுக்கே இன்னும் செக்யூரிட்டி என்ன ஜனங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம்.
தண்ணி வைக்க சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு, வைக்கல வைக்கல.
கேட்டதுக்கு நாங்க அப்படிதான் பண்ணுவோம். அவங்க முடிஞ்சா பாத்து சொல்லுங்க. எவ்வளவு நேரம் இருப்பாங்க அங்க? குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, மேல குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்ல.
கேட்டாங்க, தண்ணி சொல்லியாச்சுங்க, கேட்டாங்க.
இப்போ ஒரு வீடியோவை பார்த்தீங்க இல்லையா, இது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். அந்த திருச்செந்தூர் கோயிலை காலையில் வழிபாட்டுக்காக போனவங்க, முருக வழிபாடு பண்ணணும்னு நினச்சவங்க, மாலையில் 3 மணி வரைக்கும் குழந்தைகளோட நின்று கொண்டு இருக்கக்கூடிய பெண்மணிகள் பல பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் குடிக்க தண்ணி இல்லை, சென்று வர கழிப்பறை வசதி இல்லை, ஒரு சரியான ஒரு முறையில் அணுகுமுறையோடு அங்கே இருக்கிற காவலர்களோ அங்கே இருக்கிற மற்றவர்களோ நடந்து கொள்ளவே இல்லை, அதிகாரிகள் நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு புகாரை அங்கே இருக்கிற சாதாரண மக்கள் தெரிவிக்கிறாங்க. அப்போது இது வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg தான். இவங்க கோடி கோடியாக இந்த இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக நம்முடைய கோயில்களுக்கு செலவு பண்ணுறாங்களே, அந்த செலவின் மூலமாக மக்கள் சரியான பலனை அனுபவிக்கிறார்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா வேணாமா? ஏங்க இப்போதாங்க அதுக்கு 400 கோடி ரூபாய் செலவு பண்ணீங்க. 400 கோடிங்கிறது கோயிலுக்கு இல்லை, நான் புரிஞ்சுக்கிறேன். உடனே வந்து ஏங்க கோயில் கழிப்பறை அதெல்லாம் கட்டுவாங்க, கோயிலுக்கு அதிலையா பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல வரல. அதில் 200 கோடியை வந்து HCL கம்பெனிக்காரன் கொடுத்துருக்குறாங்க. அதில் கொஞ்சம் தொகையை கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கோ, அதில் கொஞ்சம் தொகையை கோயிலுடைய விழாவுக்கு செலவழிச்சிட்டு மிச்ச தொகையை கொஞ்சம் கூடவா அவங்கள்ட்ட இருந்திருக்காது. சரி, இவ்வளவு முக்கியமான ஒரு கோயிலாக இருக்குது, இந்த கோயிலுக்கு சரியான முறையில் கழிப்பறை வசதி, குளியலறை வசதி, ஒரு இருப்பிட வசதி, ஒரு தாய்மார்கள் பாலூட்டக்கூடிய வசதி, ஒரு குடிநீர் வசதின்றத சரியான முறையில் செய்து வைப்பதற்கு என்ன உங்களுக்கு பத்தலை, என்ன உங்களுக்கு போதலை சொல்லுங்க. அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்கள் இப்போ கூட அண்மையில் அம்மன் கோயிலுக்கெல்லாம் இலவசமாக எல்லாரும் போயிட்டு வரலான்னு ஒரு விஷயம் துவங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ விஷயத்தை பண்ணக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா சேகர் பாபு அவர்கள் முருகன் கோயிலில் திருச்செந்தூரில் இப்போதாங்க குடமுழுக்கு நன்னீராட்டு விழா முடிஞ்சது. முடிஞ்ச கையோட நேற்று இந்த வீடியோ வெளியாக இருக்கிறது. இது பெருசாக நிறைய இடத்துல ஷேர் பண்ணப்படலை. அங்கே இருக்கிற காத்துக்கிட்டு இருந்த மக்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்குறாங்க. போயிட்டு வர்றதுக்கு ஒரு கழிப்பறை வசதி இல்லை, கழிப்பிட வசதி கிடையாது அந்த இடத்துல. அப்போ இந்த அளவுக்கு தான் அந்த கோயில் வச்சிருக்கிறீங்களா நீங்கள்? எவ்வளவு பெரிய கோயில், எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. அதுக்கு இவ்வளவு கோடிகள் நம்ம கொட்டி செலவழிச்சிருக்கிறோம். இவ்வளவு கோடிகளை கொட்டுறீங்க ரைட்டு, அட்லீஸ்ட் கொட்டுற கோடிகளுக்காவது பிரயோஜனமாக இருக்கணுமா வேணாவா? அங்கே வர காமன் மேனுக்கு வந்து வலி தோய்ந்த மன உளைச்சலோட அவன் போகணுமா, வெளியில் போகணுமா? காலையில் வந்து அவங்களுக்கு மாலையில் வரைக்கும் குடிக்க தண்ணி கொடுக்கல, கேட்டால் அப்படி தான் பண்ணுவோன்னு சொல்கிறாங்கன்னு அங்கே இருக்கிற ஒருத்தர் சொல்கிறார். அவர் ஒரு பொதுமக்கள், அது ஒரு பொது பிரஜை, அவர் சொல்கிறார். அப்போது இந்த போன்ற விவகாரங்களை தொடர்ச்சியாக பல கோயில்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. பல கோயில்களில் உண்மையிலேயே இவங்க வெளியில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, எச் ராஜா சொன்னார் பார்த்தீங்களா, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு. அது உண்மைதான்னு சொல்லி அவங்களுடைய அர்த்தம் பொதிந்த வகையில் வேற ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க அவங்க. ஆனால் உண்மையிலே என்ன அர்த்தம் தெரியுங்களா அதுக்கு? அன்னை தமிழிலும் அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க, ஆனால் தமிழ் அர்ச்சனை பண்ண மாட்டாங்க, தமிழில் வழிபாடு நடக்காது. தமிழில் வழிபாடு பண்ணணும்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வெளியில் போங்க, அங்கே ஒரு கைபேசி ஒன்று இருக்கும், அங்கே தொடர்பு கொண்டு பேசுங்கன்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. முதல்ல நீங்கள் தமிழ்லன்னு கேட்டீங்கன்னாலும் உங்களை மேலேயும் கீழேயும் ஏளனமாக, கொச்சையாக, கேவலமாக பார்ப்பாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து தமிழ் அர்ச்சனை பண்ணணுமா கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு 10ஓட 11 வச்சுட்டு கிட்ட போய் ஏதோ முணங்குவாங்க, அப்புறம் வந்துடுவாங்க. இதான் நடந்த சம்பவங்கள் எனக்கு. சரி, தமிழர்களாவது உள்ளே இருக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்களும் கிடையாது. இப்போ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அப்போ என்னன்னா, ஏன் இவர் டேஞ்சரஸ் தான் கருணாநிதி அவர்கள் அப்படின்னா, தமிழிலும் அர்ச்சனை செய்கிறோம், தமிழர்கள் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு வெளியில ஒரு போர்டை வச்சுட்டா, அப்படி வெளியில ஒரு பலகை வச்சுட்டா, அப்படி இந்த பலகையை வச்சுட்டாலே உள்ள தமிழும் இருக்கிறது, தமிழர்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுடைய இந்த விளம்பர யுக்தி, இந்த விளம்பர யுக்தி தான் உண்மைன்னு மக்களை நம்ப வைக்கக்கூடிய ஒரு உத்தி இருக்குல்ல, இதெல்லாம் மிக மிக மோசமானது. இது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இது ஒரு பரம ரகசியம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் இந்த உண்மையை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்கள் இதை குறித்து ஒரு நீண்ட அறிக்கை எழுதியிருக்கிறாரு, ஒரு காணொலியும் பேசியிருக்கிறாரு, நம்ம ஊடகத்தில் இருக்குது அது. அப்போ இவர்களுடைய தொடர்ச்சியான அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு கோடிகளை கூட்டி செலவு பண்ணியிருக்கிறீங்க, உங்களால் ஒரு கழிப்பறை வசதி, ஒரு குளியலறை வசதி, ஒரு குடிதண்ணீர் வசதி சார், எல்லா இடத்துலையும் தண்ணியை கட்டி வச்சாலே போதுமே, எல்லாருக்கும் குடிக்க தண்ணி கிடைக்கும்ல. ஒரு கை குழந்தையோட வர்றவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு அறை, ஒரு பாலூட்டம் அறை, இப்படி நிறைய அங்கே வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம் இல்லையா? எதுவுமே அந்த கோயிலில் இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் தேவையானவை ஏன் இல்லைன்னு நம்ம கேட்குறோம். எவ்வளோ முக்கியத்துவமான ஒரு கோயில்னு தெரியுது, கோடிக்கணக்கான மக்கள் புழங்கக்கூடிய ஒரு இடம்னு தெரியுது. அந்த இடத்துக்கு இப்போதான் அண்மையில் நீங்கள் குடமுழுக்கு நன்னீரட்டு பண்ணி முடிச்சிருக்கிறீங்க, அதுவும் தமிழில் பண்ணிருக்கிறோன்னு மக்களை ஏமாத்திருக்கிறீங்க. சரி, குறைந்தபட்ச வசதிகளையாவது உண்மையாக பண்ணி கொடுங்க, அதுலேயும் ஏன் ஏமாத்து வேலை நடக்கணும்? அப்போ அதில் ஊழல் நடந்திருக்கிறதா? அந்த 400 கோடிக்கு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யப்படுமா? அந்த 400 கோடி எப்படி செலவு பண்ணீங்க? அந்த 400 கோடியை யாருக்கெல்லாம் ஒதுக்கீடு பண்ணீங்க அப்படிங்கிற விவரங்களை பொதுச்சபையில், பொதுமக்கள் மன்றத்தில் வைப்பார்களா? வைக்க தயாரா?
400 கோடிக்கு கணக்கு சொல்லுங்க. ஏன் இந்த கணக்கு கேட்க வேண்டிய தேவை வருது அப்படின்னா, 400 கோடி செலவு பண்ணி ஒரு கோயிலை நன்னீராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அந்த கோயில் எப்படி இருக்கணும்? கண்ணாடி மாதிரி இருக்க வேணாமா அந்த கோயில்? ஒரு குப்பை இருக்கக்கூடாது, ஒரு நீட்டான ஒரு இடத்துல இருக்கணும், ஒரு பாதுகாப்பான ஒரு சுகாதாரமான ஒரு சூழல் இருக்கணும், குடிக்க குடிதண்ணீர் இருக்கணும், குப்பை தொட்டிகள் இருக்கணும், நல்ல கண்ணியமான நேர்மையான அங்கே இருக்கிற அதிகாரிகள் இருக்கணும், மக்களோட சரியாக பழகக்கூடிய ஆட்கள் இருக்கணும், மக்களுக்கு உதவி செய்யணும் சார், துன்புறுத்தல் செய்யக்கூடாது. தண்ணி கேட்டால் தண்ணி கிடையாதுங்கிறாங்க, கழிப்பறை வசதி கேட்டால் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம் இது? இந்த விஐபி வரிசையில் போனால் ஒரு மரியாதை, சாதாரண வரிசையில் போனால் ஒரு மரியாதைன்னு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்களோன்னு தோணுது நமக்கு. ஏற்கனவே இந்து சமய அறநிலைத்துறையின் மீது பல விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக இருந்துக்கிட்டே இருக்குது. நாம் இந்த இந்து சமய அறநிலைத்துறையை பாஜக கூறுவதை போல அரசு எடுத்துக்கிறணும், இதை கலைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நாளும் நம்மளுடைய எண்ணம் கிடையாது, நோக்கம் கிடையாது. இது அரசிடம்தான் இருக்க வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அரசு கையில் தான் இது எல்லாமே இருக்கணும். ஆனால் அரசு கையில் இருக்கின்ற பொழுதே, திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதே இந்த துறை மட்டும் பாஜகவுக்கு இசைவாக, பாஜக எண்ணுவதை செய்யும்படியாக, பாஜக எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய துறையாக மாறி இருக்கக்கூடிய ஒரே துறை, பல துறை இருக்குது, அது ஒரு முக்கியமான துறை இந்து சமய அறநிலையத்துறை தாங்க. அவங்க தான் சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் ஓதக்கூடிய ஆட்களுக்கு முக்கியத்துவத்தை தொடர்ச்சியாக கொடுப்பது ஏன்? தமிழில் வழிபாடு செய்யப்படும் என்று கூற மறுப்பது ஏன்? இப்படியாக பலவிதமான விமர்சனங்களை இவங்க மேல தொடர்ச்சியாக இருக்கு. கோர்ட்டில் ஆர்டரை வாங்கியாச்சு, அமல்படுத்த வேண்டியது இவங்களுடைய கடமை, ஏன் பண்ணாமல் இருக்கிறாங்க? அப்போ இன்னும் இந்த திராவிட மாடலால் வைதீக பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து களமாட முடியலையா? திராவிட மாடல் இவரிடம் தோற்று போயிருக்கிறதா? சார், அதை விட ஒரு படி மேலே பாருங்க, இவ்வளவு கோடிகளை கூட்டி செலவு பண்ணியிருக்கிறீங்க, அப்போ கோயில் திருச்செந்தூர் பணத்தில் கை வச்சிருக்கிறாங்களா இவங்க? திருச்செந்தூர் பணத்தில் நீங்கள் குடமுழுக்கு நன்னீராட்ட 400 கோடிக்கு எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு கோடிகளை செலவு பண்ணிருக்கிற ஒரு கோயிலில் காமன் மேன் கதறான், குடிக்க தண்ணி இல்லை, போ கழிப்பறலன்னு கதறான்னா எப்படி கதறுவான்? அப்போ என்ன பண்ணீங்க நீங்கள்? இப்போ கோடிகள் எங்கே போச்சு? யார் வீட்டில் இருக்குது அந்த காசு? உண்மையிலேயே சாமிக்கு தான் செலவு பண்ணீங்களா நீங்கள் இப்படின்னு நான் கேட்கல, காமன் மேன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான், அதற்கு பதில் கூறுவாரா மரியாதைக்குரிய அமைச்சர் சேகரபாபு? ஏன்னா இது தொடர்ச்சி நடந்துகிட்டு இருக்குங்க. எந்த கோயில்லையுமே ஒரு சரியான வழிபாட்டு நெறிமுறைங்கிறதே கிடையாது.
கோயில் அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். ஆனால் அது சரியான நபர்களிடம் இருக்கிறதா அப்படிங்கிறதான் கேள்வி. வெளியிலிருந்து பார்க்கும்போது அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது, கிரவுண்ட் லெவலில் போனால் அரசுக்கும் கோயிலுக்கும் பெரிய கேப் இருக்குது. அங்கே இருக்கிற யாருமே அரசாங்கத்தை மதிக்கிறதே கிடையாது. அமைச்சருக்கே மரியாதை கிடையாதுங்க. அங்கே அமைச்சர் சேகர் பாபுவே அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க, அவங்க அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாரு, மற்றவர்கள்ட்ட ரியாக்ட் பண்ணுறாரு. ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்கள் பல முறை சொல்லிட்டாங்க, ஏங்க தமிழில் போய் வழிபாடு பண்ணுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு. வேல்முருகன் நீங்கள் மட்டும் தான் தமிழ் தமிழ்னு பேசுகிறீங்க, அதிக வசந்தனமாக பேசுகிறீங்க அப்படின்னு சட்டமன்ற வளாகத்திலே கேட்டிருக்கிறார் சேகர் பாபு. இதை நான் சொல்லலை, அண்ணன் வேல்முருகன் பதிவு பண்ணியிருக்கிறாங்க ப்ரெஸ் மீட்லேயே. அப்போ உண்மையிலேயே நம்ம கேட்க வேண்டியது ஒரே ஒரு கேள்விதான். கோயிலுக்கு மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை நம்ம செலவு பண்ணுறோம், ஓகேவா? இந்த HCL owner ஒருத்தர் 200 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. 200 கோடிங்க கோயிலுக்கு கொடுத்துருக்கிறாருங்க, முருகன் கோயிலுக்கு. மொத்தம் 400 கோடி. இந்த 400 கோடி செலவு பண்ண ஒரு கோயில் எப்படி இருக்கணும்னு நினச்சி பாருங்களேன், எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அப்படி செலவு பண்ணப்பட்ட கோயிலில் கழிப்பறை வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லைன்னு ஒருத்தவங்க கதறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க அப்படி வெயிட் பண்ணியிருந்துருக்கிறாங்கன்னா அது என்ன காரணம்? அப்போ எங்கே பிழை இருக்குது அப்படிங்கிறத இந்த திராவிட மாடல் அரசு உடனே கண்டறிந்து கோயில்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கணும். நேற்று கூட முதலமைச்சர் பேசியிருக்கிறார் காவல்துறையினர் மத்தியில் கண்ணியமாக நடந்துக்காங்கன்னு. காவல்துறையினர் மட்டுமல்லங்க, கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கண்ணியமாக நடந்துக்கிறது கிடையாது. பொதுமக்கள் மத்தியில் ஏளனமாக பேசுறது, எடுத்திருந்து பேசுவது, ஆதிக்க திமிரை காட்டுவது, ஆணவமாக நடந்து கொள்வதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் களையெடுக்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் கடமையும் அமைச்சருக்கு உண்டு. தமிழில் பண்ணுறோன்னு சொன்னீங்க, பண்ணலை. தமிழர்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்க, இல்லை. இப்போ குடிக்க தண்ணி இல்லை, போவதற்கு கழிப்பறை இல்லைன்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னா எங்கே போய் முடிகிறது இது? அப்படி என்றால் அமைச்சர் சேகர் பாபு இந்த 400 கோடிக்கு விளக்கம் கொடுக்கணும். இந்த 400 கோடி எப்படி ஐயா செலவு பண்ணியிருக்கிறோம், எங்கெங்கே எவ்வளோ கோடிகள் போயிருக்குது, இந்த கோடிக்கு இவ்வளவு பால் வாங்கியிருக்கிறோம், இந்த கோடிக்கு இவ்வளவு நெய் வாங்கியிருக்கிறோம், இந்த கோடிக்கு இவருக்கு பணம் கொடுத்துருக்குறோம், இந்த கோடிக்கு இவ்வளவு பணம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லணும். அவர் தாந்திரிகர்கள் வேறு வந்திருக்கிறாங்க கேரளாவில் வந்து அந்த நேரத்தில். அப்போ அவங்களுக்குலாம் எவ்வளோ கோடி கொடுத்தாங்கன்னு தெரியல. எனில் இந்த விவகாரத்தை சரிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஐயா சேகர் பாபுவுக்கு உண்டு. அவர் சரிப்படுத்தினால்தான் அது இந்த இந்து சமய நலத்துறைக்கும் நல்லது பயக்கும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக இது போன்ற விமர்சனங்கள் வரும்போது இந்த ஆட்சியினுடைய ஏற்கனவே கரும்புள்ளியாக இந்த துறை இருக்கிறது, இன்னும் பெரிய கரும்புள்ளியாக மாற நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.